ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், செம்ம மீனுங்க. பாருங்கள் எவ்வளோ மீன், ஃப்ரெஷ்ஷான மீன் ஜிலேபி. இது வந்து நடுத்துண்டு வால் துண்டு, இவ்வளோ பெரிய குண்டானில் இவ்வளோ இருக்குது. அப்புறம் இது வந்து தலை வரலாம் இது. அப்புறம் இது வந்து இந்த கெளுத்தி மீனுவாங்கள்ல, அது அது ஒரு மீனே இவ்வளோ மீன் ஆயிடுச்சு, இவ்வளோ துண்டாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வறுக்கிற மீனை வறுத்துக்கின்னு, குழம்பு வைக்கிற மீனை குழம்பு வச்சுட்டு மீதி மீனை எடுத்து ஃப்ரீசர் பண்ண போகிறோம். ஃப்ரீசரில் வச்சுருவோம். அதேமாதிரி காலையிலைக்கு நம்ம வீட்டை chicken முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு chicken குழம்பு இட்லிக்கு. அப்புறம் மாங்காய் போட போகிறோம் மீன் குழம்புக்கு. அப்புறம் இட்லி, நம்ம கடை இட்லி சூப்பராக சாஃப்டாக பந்து மாதிரி வரும். நம்ம கடை இட்லி சூப்பராக. இதுதான் காலையில் டிஃபன். மீ இது chicken குழம்பு முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு இட்லி காலையில் டிஃபன். மதியானத்துக்கு மீன் குழம்பு மீன் வறுவல் chicken குழம்பும் கூட. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக மீன் பொரித்து எடுக்கிறோம். ம் சரி, வறுத்து எடுக்கிறோம் சூப்பராக. இப்போ அது கூடவே நான் வந்து சாப்பிட போகிறேன். chicken குழம்பு முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சிக்கன்லாம் போட்டு நல்லா சூப்பராக சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுக்கினே நான் வேலையை பார்த்துட்டு நான் கிளம்பணும் கடைக்கு, தர்பீஸ் கடைக்கு. அதனால் டைம் ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு மீனை வறுத்துட்டு குழம்பு வைக்கிறத பார்க்கலாம். டைம் ஆயிடுச்சு. காலையில் என் கடைக்கு போய் திறக்கிறதுக்கோசம் குளிச்சுட்டுலாம் போயிட்டேன். வெயில் நாள சார் தண்ணி நிறைய விடுது, அப்படியே வேர்த்து போகுது. திரும்பவும் குளிக்கணும். பசங்க குளிச்சுங்கிறாங்க. நான் சாப் சாப்பிட்டுட்டு திரும்ப சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு துணி இருக்கிற துணியை கொஞ்சம் காலையிலேயே துவைச்சிட்டேன். துவைச்சிட்டு தான் குளித்தேன். திரும்பவும் அந்த இருக்கிற துணியெல்லாம் துவைச்சிட்டு கிளம்பணும். chicken பீஸே chicken பீஸே. ஃப்ரெண்ட்ஸ், தர்பீஸ் கடைக்கு சாப்பாடு டப்பா ஃபுல்லாக எடுத்தாச்சு. chicken குழம்பு முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு chicken குழம்பு, மீன் வறுவலும் அங்கே எடுத்தாச்சு. வீட்டுக்கு இருக்குது. இங்கேயும் வீட்டுக்கும் கொஞ்சம் chicken குழம்பு இருக்குது. இங்கே பாருங்கள், கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. மீன் குழம்பு பாருங்கள், சூப்பராக தலை பல்ல தலை பல்லன்னு கொதிக்குது. இதெல்லாம் வந்து நல்லா கெளுத்தி மீன் தலை அதெல்லாம் போட்டு வச்சுருக்குறோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய தலை பாருங்கள், சூப்பராக போட்டு மாங்காய் போட்டு வச்சுங்க. மாங்காய் மாங்காயெல்லாம் போட்டு சூப்பராக மீன் குழம்பு அழகாக கொதிக்குது பாருங்கள். மீன் குழம்பு ரெடி. ஆனால் கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து மீன் வறுவல், chicken குழம்பு, மீன் குழம்பு, சாப்பாடு இதெல்லாம் எடுத்துகிட்டு தர்பீஸ் கடைக்கு போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.